அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதியில் உள்ள அனைத்து வாக்காளர்களும் 100% வாக்களிக்க விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தும் விதமாக கோலப் போட்டி நடத்திய தேர்தல் அதிகாரிகளான கோட்டாட்சியர் மற்றும் வட்டாட்சியர் செயலுக்கு பொதுமக்கள் பாராட்டு. இந்திய பிரதமரை தேர்ந்தெடுக்கும் பாராளுமன்ற தேர்தலானது அடுத்த மாதம் 19ஆம் தேதி தமிழகத்தில் நடைபெற இருப்பதை அடுத்து தமிழக தேர்தல் ஆணையம் அதற்கான பணிகளை தற்பொழுது மும்முரமாக செய்து வருகின்றது. அதன் தொடர்ச்சியாக அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதியின் தேர்தல் ஆணையரான கோட்டாட்சியர் சிவகுமார் தொகுதிக்குட்பட்ட வாக்காளர் பெருமக்கள் 100% வாக்களிக்க வேண்டிய அவசியம் குறித்து பல கட்ட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை கடந்த 2 தினங்களாக நடத்தி வருகின்றார். அதன்படி நேற்று மாலை அறந்தாங்கி அடுத்த நாகுடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள பெண்கள் மற்றும் இளையோர் போன்றோரின் அனைவரும் வாக்களிக்க வேண்டிய அவசியம் குறித்த தலைப்பில் கோலப் போட்டி ஒன்றிற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தார். அறந்தாங்கி வட்டாட்சியர் திருநாவுக்கரசு மற்றும் ஏனைய வருவாய் அலுவலர்கள் ஏற்பாடு செய்திருந்த இந்த கோலப் போட்டியில் சுமார் 50க்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் இந்த போட்டியில் கலந்து கொண்டனர். போட்டியில் கலந்து கொண்ட போட்டியாளர்கள் 100% ஏன் வாக்களிக்க வேண்டும் என விழிப்புணர்வு குறித்து விளக்கும் விதமாக அழகிய கோலங்களை வரைந்து தங்களுடைய திறமையை காட்டினர். போட்டியின் இறுதியில் பெண்களால் வரையப்பட்ட கோலங்களை கண்ட தேர்தல் அதிகாரிகளான அறந்தாங்கி கோட்டாட்சியர் மற்றும் வட்டாட்சியர் உள்ளிட்ட அதிகாரிகள் அதில் சிறப்பாக வரையப்பட்ட போட்டியாளர்களுக்கு முதல் மற்றும் இரண்டாம் பரிசுகளை வழங்கினார். மேலும் தங்களுடைய திறமையை காட்டும் விதமாக போட்டியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சிறப்பு பரிசுகளை வழங்கி உற்சாகப்படுத்தினர். தொடர்ந்து வாக்காளர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் உறுதிமொழி ஒன்றையும் ஏற்றுக்கொண்டனர். நிகழ்ச்சியின் இடையே பேசிய கோட்டாட்சியர் சிவகுமார் தெரிவிக்கையில், அரசு அதிகாரிகள் 100% வாக்களிக்க வேண்டும் என்று கூறியதோடு வாக்களிப்பதற்கான அவசியம் குறித்து கூடியிருந்த மக்களிடம் விளக்கி பேசினார். மேலும் தங்கள் சீரிய முறையிலால் தொகுதி முழுவதும் வாக்காளர் அனைவரும் 100% வாக்களிக்கும் விதமாக அனைவருக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்த பல கட்ட நிகழ்ச்சிகளை நடத்த திட்டமிட்டுள்ளதாக தெரிவித்தார்.
அப்படின்னு கேட்டாங்கன்னா அவர் அரசியல்வாதி. நீங்கள் 100% வாக்களிக்கணும்னு சொன்னால் அது அரசு அதிகாரி. அதனால நாங்கள் உங்ககிட்ட கேட்டுக்கிறதுலாம் 100% அந்த 19 தேர்தல் நாள் அன்று அந்த வாக்குச்சாவடிக்கு சென்று வாக்குப்பதிவு செய்யணும். நீங்கள் மட்டும் செய்யறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய உறவினர்கள், தாய் தந்தையர், சகோதர சகோதரிகள், பெரியோர்கள் அனைவரையும் வாக்குச்சாவடிக்கு சென்று வாக்களிக்க அறிவுறுத்த வேண்டும். இந்திய தேர்தல் ஆணையம் 80 வயதுக்கு மேற்பட்ட நபர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் அஞ்சல் வாக்கு செலுத்துவதற்கு ஆவணம் செய்து வருகிறது. நாங்களும் வீடு தேடி வந்து நம்ம படிவம்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அவர்களிடமும் உங்களுக்கு வாக்குச்சாவடிக்கு சென்று வாக்களிக்க விருப்பம் இல்லை என்றால் நீங்கள் அஞ்சல் வாக்கு செலுத்துவதற்கு அவர்களுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன்.